Hi, welcome to Yatra's tarot reading. So இது ஒரு ஜெனரல் reading, பட் நம்ம வீடியோக்குள்ளே போகிற மணிக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். உங்களுக்கு ஏதாவது private reading வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு என்னோட இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். 01139943073. இது மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே பிஸ்னஸ் நம்பர். ப்ளீஸ், நான் வேறு எதுலேயுமே நான் உங்களை காண்டாக்ட் பண்ண மாட்டேன். அப்படி இருந்தால் நீங்கள் வந்துட்டு social media, Insta, TikTok, Lemon8 இதில் மட்டும்தான் நீங்கள் என்கிட்ட காண்டாக்ட் பண்ண முடியும். பர்சனல் ரீடிங்க்கு Whatsapp இது ஒரு நம்பர் மட்டும்தான். ஓகே, ஸோ உங்களோட ஜெனரல் reading எனர்ஜிக்கு போகலாம். ஸோ இப்போ உங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன? அண்ட் இந்த எனர்ஜி வந்து அகெயின் என்னோடய வீடியோ எல்லா வீடியோவுமே வந்துட்டு டைம்லெஸ் தான். சப்போஸ் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா அந்த ஒரு டைம் குறிப்பிட்டு ஒரு ஃபியூ டேஸ் இல்லை until 1 or 2 weeks energy இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த எனர்ஜி ஒரு 2 to 3 days energy, இல்லாட்டி ஒரு 1 வீக் எனர்ஜி அந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So first card, wow, wonderful, the Fool card 111 பார்க்குறேன். And the Fool card first card வந்திருக்கு. So it's wonderful card for a new beginning. Okay, ஒரு நியூ பிகினிங், ஒரு புது தொடக்கம், ஒரு புது பயணம். Okay, so the Magician next card, wonderful. The ஃபூலுக்கு அப்புறம் மேஜ் ஆர்க்கானா நெக்ஸ்ட் கார்ட்டே த மெஜிஷியன் கார்ட் தான். ஓகே, நம்ம third card 9 of Pentacles. So இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ எல்லாத்துலேயுமே வண்டர்ஃபுல் yellow, த பிரைட்டான ஒரு card, I mean combo. Okay, so next card, okay, 9 of Swords. 9க்கு அப்புறம் 9 வருது, 9ஆம் மாதம், 9ஆம் தேதி, சோல் பாத் 9, destiny number 9, page of sword. So இது எல்லாமே உங்கள் கரண்ட் எனர்ஜி, உங்கள் current. Okay, wonderful, Wheel of Fortune. So நம்ம இப்போது first card the Fool card பார்த்தோம். ஸோ இதுக்கு இப்போது உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குன்னா ஒரு புது பயணம், புது தொடக்கம், ஏதாவது புது ஆப்பர்ச்சுனிட்டி நோக்கி போகிறீங்க. ஸோ இந்த பயணத்தை நீங்கள் நோக்கி போகும்போது இதில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு தெளிவான ஒரு திங்கிங், மனம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு எனக்கிட்ட இருக்கிறது அந்த ஒரு தன்னம்பிக்கை, அதை வச்சு நான் வந்து இந்த பயணத்தில் போகணும் அப்படின்ற மாதிரி உங்கள் கரண்ட் எனர்ஜி. அண்ட் இப்போது உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சாதிக்கணும், ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு energy. So the Fool and the Magician, இதில் உங்ககிட்ட எதுவுமே இல்லை, ஆனால் இங்கே உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே உங்ககிட்ட இருக்குது.
அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு இது உங்களோட current energy. Okay, remember. So நீங்கள் இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்கலாம். மேபி இப்போது நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்துட்டு ஏதாவது ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபைனான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு ட்ரீம், உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கை இது அடையணும் அப்படின்ட்டு ஒரு பாதையில் போகிறீங்க அப்படின் போது இப்போது நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கீங்க. உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அண்ட் நிறையா விதமான தேடல் இருக்குது இங்கே. ஸோ கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது. இது ஏற்கனவே உள்ள ஸ்ட்ரெஸ், இல்லாட்டி இது அடைஞ்சே ஆகணும் என்ன நடந்தாலும் அப்படின்ற அந்த வெறியில் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு பண ரீதி, ஒரு நிரந்தர வேலை இல்லை, ஒரு ட்ரீம் அடையணும், ஆனால் உங்களுக்கு நிறையா விதமான ப்ரெஷர். சப்போஸ் இல்லை நிறைய பேருக்கு இப்போ தான் ரீசெண்டாக ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கணும். ஸோ அப்படின் போது உங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்பை அமைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. Okay, so page of sword எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ எது நடந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி எனக்கு கிடைக்கிது இந்த கார்ட் பார்க்கும் போது. ஸோ நிறைய விதமான கம்யூனிகேஷன், நிறைய விதமான தேடல், நிறைய விதமான ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருக்குது. இப்போ இருக்கிற கரண்ட் எனர்ஜியில் நிறையா விஷயம் நடக்கும். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு சில நம்ம பார்த்த மாதிரியே நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. அந்த ஒரு சில விஷயம் நடக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற ஒரு சில விஷயம் நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருக்கு கேள்வி இருக்கும். இந்த சுச்சுவேஷன்ஸில் இருக்கேன், இந்த ப்ராப்ளமில் இருக்கேன், இதெல்லாம் மீறி எனக்கு இந்த ஒரு சில விஷயம் இருக்குது, எனக்கு திறமை இருக்குது, எனக்கு நான் எல்லாமே தயாராக இருக்கேன், தயார் செஞ்சிட்டேன் அப்படின் போது எனக்கு நடக்குமான் போது உங்களுக்கான அந்த ஒரு டைமிங் வருது. Wheel of fortune, a divine timing. ஒரு சில விஷயம் நடந்துச்சு, நடக்க இருந்திருக்கு, நடந்துருச்சு. ஆனால் உங்களுக்கான அந்த ஒரு ஃபார்ச்சூன், அந்த ஒரு லக், அந்த ஒரு பெஸ்ட் லைஃப் வரப்போகுது அப்படின்ற மாதிரி அந்த கார்ட் சொல்லுது. அண்ட் அந்த கார்ட் அஃப்கோர்ஸ் இப்போ நீங்கள் நினைக்கிறது டக்குன்னு இன்னும் நடக்கலை அப்படின்னா ஒரு சில விஷயம் நடக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. பட் நடக்காது அப்படின்லாம் சொல்லலை. ஸோ இதுக்கு அங்கிட்டு இந்த ஒரு ஃபியூ டேஸ், இந்த ஒரு 3 டேஸ்க்குள்ளே என்னென்னலாம் நடக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது ஒரு கொலெக்டிவ் ரீடிங். ஒரு சில விஷயம் பொருந்தலாம், ஒரு சில விஷயம் உங்களுக்கு சரியாக இருக்காது. ஸோ அது ஒரு கைடாக எடுத்துக்கிட்டு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Okay, so first card, wow, வெற்றி அப்படின்ட்டு எனக்கு அந்த வேர்ட் வருது. சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், அதை தான் குறிக்கும். பட் அதே சமயத்திலும் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன ஒரு முயற்சி பண்ணாலும் அதில் ஒரு வெற்றி இருக்குது. சி, கிங் ஆஃப் வான்ஸ், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு ஜாப், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு கோல் கிடைக்க போகுது. அண்ட் கிடச்சி இப்போ நீங்கள் கிடச்சிட்டிங்கன்னா, சாரி, இப்போ உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அது சீக்கிரமே நீங்கள் அதை செஞ்சு முடிக்க போகிறீங்க. ஸோ சிலவங்களுக்கு இப்போ ஜாப் கிடச்சிருச்சு, இன்டர்வியூ போயிருப்பீங்க, கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த ஒரு ஜாப்பில் நீங்கள் சீக்கிரமே போய் ஜாயின் ஆக போகிறீங்க. அதனால தான் நம்ம த ஃபுல் கார்ட் முதல் பார்த்தோம், த மெஜிஷியன் கார்டு அதோட பார்க்குறோம். So 7 of swords card, next third card வருது. ஓகே, ஏன் 7 ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். Okay, 2 of pentacles. Okay, so உங்களில் ஒரு சில பேருக்கு நிறைய விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின் போது இந்த ஜாப் நம்மளுக்கு சரியாக வருமா, இந்த ஜாப் நம்மளுக்கு சரியான ஒரு அவுட்கம் கொடுக்குமா, பெனிஃபிட் கொடுக்குமா, ப்ராஃபிட் கொடுக்குமா? இது ஒரு ஜாப் மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ண தெரியல அண்ட் ஒரு சில பேரை நீங்கள் நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன்ஸும் இருக்கும். ஸோ ஒரு சில பேர்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்ல முடியாது. ஓகே, இந்த பிஸ்னஸ் செய்கிறேன், இதுதான் வந்துட்டு இதோடைய வந்துட்டு காஸ்ட், அப்புறம் நான் இந்த பொருளை வந்து இவளுக்கு விற்கிறேன் அப்படின்ட்டு உங்களால் ஒரு சில இடத்துல ஒரு சில கஸ்டமர்கிட்ட உண்மையை சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி எனக்கு கிடைக்கிது. அண்ட் இப்போது இதுக்கு அங்கிட்டு வந்து நிறைய விஷயத்த உங்களுடைய மைண்டில் போட்டுக்க வேண்டாம். மேபி நீங்கள் இப்போது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின் போது நிறையா ஒரு பிளானிங் இருக்குது, பட் எல்லாமே செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்று கூட செய்யலாம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜி ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ணுறீங்க. பட் இது ரெண்டுமே மேனேஜ் பண்ணலாமா, இது ரெண்டுமே எனக்கு வேணும், இது ரெண்டுலேயுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின் போது அந்த எனர்ஜியில் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு நல்ல கார்ட்னு சொல்ல முடியாது, பட் அதே சமயத்தில் ஒரு பேட் கார்ட்டும் இல்லை. பட் அந்த எனர்ஜியில் தான் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஸோ அந்த எனர்ஜியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அவுட்கம் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ the judgement card வந்துருக்கு. The next card, judgement card. Okay, so இன்னும் ஒரு கார்ட், என்ன கார்ட் அப்படின்னு பார்க்கலாம். Okay, king of cups.
Okay, so Ace of Wands bottom of the deck, இதையும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இந்த ஒரு 3 நாளில் ஏதோ ஒரு முக்கியமான டிசிஷன் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின் போது நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் தான் சூஸ் பண்ணணும், அதை மட்டும் தான் தேர்ந்தெடுக்கணும். இப்போது நீங்கள் இதை போட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டு இதுதான் இதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ராப்ளமில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப சிக்கலாயிரும். ஸோ உங்களோட கைட் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறாங்க. மறுபடியும் யோசி, இது உனக்கு வேணுமா இல்லாட்டி நீ ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போறியா, என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு செகண்ட் சான்ஸ் வரலாம். இது உங்கள் லைஃப்லேயா கூட இருக்கலாம், இல்லாட்டி இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கிற அந்த ஒரு நியூ பிகினிங்கில் கூட ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இது ஒரே சுச்சுவேஷனாக இருக்கலாம், இல்லாட்டி தனித்தனியாக சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். ஸோ நம்ம பார்த்த மாதிரியே நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு சில விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஃபியூ டேஸில் உங்களுக்கு ஒரு வேலை, உங்களுக்கு தேவைப்படுற அந்த ஒரு ட்ரீம், அந்த ஒரு விஷயம் நடக்க போகுது, கிடைக்க போகுது, உங்களுக்கான அந்த ஒரு பயணம் தொடங்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ், நிறையா விதமான சிக்கல் இருக்கும், டாக்டிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. பட் ஆனாலும் ஒரு சில பேர்கிட்டேருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேர் உங்களை நம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பதட்டம் இருக்குது. அண்ட் இது ஒரு பிஸ்னஸ் டிசிஷன்ஸாக இருந்தால் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இல்லை ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸாக இருந்தால் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் பண்ணணும், அதான் பெஸ்ட். ஸோ அப்படின் போது உங்களுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட் தருணம் வரும். அப்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிசிஷன் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் இருக்குது. நீங்கள் ஒரு சுச்சுவேஷன்ஸை சந்திக்க போகிறீங்க. அந்த சமயம் உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் எதிர்ப்பு வரலாம், என்ன மாதிரி வேணாலும் ஒரு சில பேர் உங்ககிட்ட வார்த்தை கொட்டலாம். ஆனால் நீங்கள் வார்த்தை கொட்ட மாட்டீங்க, கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. ஸோ ஒரு சிக்கல் வருமான்னு கேட்டால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் இங்கே ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகும்போது அந்த ஒரு விஷயம் உங்களுக்கே திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் உங்ககிட்ட உங்களை எதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி மேபி அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறது நீங்கள் வேணான்னு சொல்லும் போது அது ஒரு அவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். அப்படின் போது நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன் நம்ம பாட்டம் ஆஃப் the டேக்கில் ஏஸ் ஆஃப் வான்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் எடுக்க போகிற அந்த ஒரு முடிவு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் லைஃப்பை கொடுக்கும். ஓகே, ஸோ நம்ம பார்த்த மாதிரி will of fortune வந்துச்சு. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு பெஸ்ட் லைஃப் இதுதான். நீங்கள் உங்களுக்கு என்ன முடிவு கரெக்ட் அப்படின்னு தோணுதோ, இவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு என்னுடைய என் மேலே நம்பிக்கை இல்லை, என்னுடைய அப்ரோச் பிடிக்கல, என்னுடைய டேலண்ட் அவங்களுக்கு பிடிக்கல, இல்லாட்டி இவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. ஸோ நான் ரெண்டுமே நான் வந்துட்டு சமாளிக்கிறேன், ரெண்டுமே எனக்கு இம்பார்ட்டன்ட் தான், அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஏதாவது ஒரு பாதையில் போங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் அந்த ஒரு நியூ பெஸ்ட் லைஃப் சாதிக்க முடியும். அண்ட் அதில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. ஸோ உங்களுக்கு நிறையா ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.